திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்ப்பு தெரிவிச்சு போராட்டம் நடத்த ஆச்சரியமா இருக்கு கிட்டத்தட்ட அரசியல் முக்கியமா தமிழ்நாட்டின் மூலமாக தேசிய அரசியல நடத்தும் சில காலகட்டங்கள் இருந்தும் கூட எஸ்ஐ ஆர் ஏதோ இன்னைக்கு பிறந்து ஏதோ பிஜேபி மூலமாக வாக்காளர் பட்டியலை நாங்க எடுத்துட்டு வந்த ஒரு கான்ஸ்பிரசி மாதிரி அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்துற திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு நான் சொல்ல விரும்புறேன் இதுக்கு முன்னாடி இந்த நாட்டுல எத்தனை முறை எஸ்ஐஆர் ஆர் நடந்திருக்குன்னு உங்களுக்கு விவரமா எடுத்து சொல்லணும் அந்த காலகட்டத்தில் எஸ்ஐ ஆர் நடந்திருக்கு செவன்ல நடந்திருக்கு ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ஒண்ணுல நடந்திருக்கு அறுபத்தஞ்சுல எஸ்ஐ ஆர் நடந்திருக்கு அறுபத்தாறுல நடந்திருக்கு எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு அப்ப கூட நடந்திருக்கு எண்பத்தி ஏழு எண்பத்தி ஒன்பது அப்பவும் எஸ்ஐ ஆர் நடந்திருக்கு தொண்ணூத்தி ரெண்டுல நடந்திருக்கு தொண்ணூத்தி மூணுல நடந்திருக்கு தொண்ணூத்தி அஞ்சுல நடந்திருக்கு

மத்திய அரசியலையும் பங்கேற்று இருக்கக்கூடிய டிஎம்கே இப்ப ஏதோ பிஜேபி சுயமா ஏதோ கிரியேட் பண்ணி ஒரு பெரிய பூதத்தை எடுத்துட்டு வந்தாங்கிற மாதிரி கொடி பிடிச்சிட்டு போராட்டம் நடத்துறது எதுக்கு ஏன்னா எதுக்கு பண்றாங்க நான் கொஞ்சம் வீட்டுக்கோ முந்தினாலும் அதுக்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமை பேசிருக்காருன்னு நினைக்கிறேன் முதலமைச்சர் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் உரிமையை பறிக்கிறதுக்கான முயற்சி தான் நம்மளுடைய ஓட்டு உரிமையை பாதுகாக்க வேண்டும் இந்த எஸ்ஐ ஒரு சூழ்ச்சி இதில் நம்ம கூடாது அப்படின்னு நான் இங்கிலீஷ்ல இருக்கிறத தமிழ்னு சொல்கிறவங்களுக்கு அவரோட எக்ஸாக்ட் வார்த்தை என்னையோ எனக்கு தெரியாது பட் அவரோட வீடியோவோட சாராம்சம் இதுதான் ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா எடுத்து விளக்கம் சொல்லும்போது கூட அவங்களுக்கு என்ன சொல்கிறோம்ன்றது புரியாம பேசுறாங்கன்றது இன்னொரு உதாரணம் கொடுக்குறேன் டெப்பியூட்டி சீஃப் மினிஸ்டராக இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சருடைய மகன் பேசுறாரு எஸ்ஐஆர்ன்றதை என்னன்னு அவருக்கு தெரியல மன்னிச்சுக்காங்க நான் தப்பா சொல்றேன் அவர் என்ன சொன்னாரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்னு சொல்லலைங்க ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படிங்கிறார் ரிவிஷனுங்க ஓட் லிஸ்ட் ரிவைஸ் பண்றது ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடியும் அதை மாத்துவாங்க இறந்தவங்க பேரை எடுத்துருவாங்க ஊரை விட்டு வெளியூருக்கு வெளி போனவங்க அவங்க பேரை எடுத்துருவாங்க இல்லை வேற ஊர்லேருந்து வந்து இங்கே ஒரு பத்து வருஷமா இருக்கும் ஆனால் எங்கள் பேரை இல்லைங்க ஓட் லிஸ்ட்டுங்கிறவங்க பேரை ஆட் பண்ணுவாங்க இப்படியாக ஒவ்வொரு தேர்தலுக்கும் முன்னாக எலெக்ஷன் கமிஷன் ஒவ்வொரு தேர்தலுக்கும் முன்னாடி நடத்த வேண்டிய இன்னவே சொல்லணும்னா கட்டாயம் இருக்கு அந்த நம்மளுடைய கான்ஸ்டியூஷன்ல இருக்கக்கூடிய ப்ரொவிஷன்ஸ் நான் கான்ஸ்டியூஷன் நம்பரோட போட் பண்ணி உங்களுக்கு சொல்றேன் இது ஒவ்வொரு முறையும் ரிவிஷன் கான்ஸ்டியூஷன்ல எலெக்ஷன் கமிஷன் செய்ய வேண்டிய கடமை அவங்களுக்கு இருக்குன்றது நம்ம அரசியல் அமை அமைப்பு திட்டத்துல சொல்றாங்க கிளியர் சோ இது என்னன்னு கூட தெரியாம ரிவிஷன் ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லக்கூடிய டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் இது என்னமா புரிஞ்சுக்கிட்டு பேசுறாங்கன்றது எனக்கு புரியல அதனால அவங்க செய்யற ப்ரொடெஸ்ட்டும் எதுக்கு ப்ரொடெஸ்ட் பண்றாங்க இறந்து லிஸ்ட்ல ஒண்ணு வையுங்கிறாங்களா இல்ல ஊரை விட்டு வெளியில போனவங்க பேர் இருக்கணும் அதுல நாங்க போய் குத்திக்கிறோங்கிறாங்களா இல்ல வெளியூர்ல இருந்து வந்தவங்களை சேர்க்காதீங்க அவங்க தமிழரா இருந்தாலும் அந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களா இருந்தா கூட எங்களுக்கு வாங்கிறாங்களா எதுக்குங்க இது ப்ரொட்டஸ்ட் இப்ப வரைக்கும் இருந்த ஒரு பத்து முறையோ பதிமூணு முறையோ நீங்களும் அப்பவும் இருந்திருக்கீங்கல்ல அரசியல் அப்பவும் இருந்திருக்கீங்க தமிழ்நாட்டில இருந்துங்க சில சமயம் சில சமயம் எதிர்கட்சியா இருந்திருக்கீங்க அப்ப எல்லாம் எஸ் ஏ ஆர் தப்பா தோணலையா அதனால எனக்கு என்ன தோணுதுன்னா இவங்க ஆட்சி இன்னவே சீர் குலைஞ்சு இருக்கு தமிழ்நாடு ஆட்சியோட பெயிலியர் அவங்க செய்ய முடியாத நல்ல காரியங்கள மறைக்கவும் அதே மாதிரி மக்கள் அனுபவிக்கிற கஷ்டங்களை நிராகரிக்கவும் ஒரு மடை திருப்பதற்கான ஒரு முயற்சி இதுதான் எஸ்ஐஆர் எங்களுக்கு கிடைச்சிருச்சு இப்ப அதுக்கு கொடி காட்டுவோம் பானானுவோம் எஸ்ஐஆர் தப்புணுவோம் அது மோதி அரசு எடுத்துட்டு சொல்லுவோம் மக்களை ஏமாத்த பார்க்கறாங்க மக்கள் ஏமாறுறது இல்லைங்க இது டிஎம்கேட டிப்பிக்கல் ஸ்ட்ராட்டஜி அதோட இல்லாம நீங்க பாருங்க முதல்ல என்ன சொல்றாங்க ஈவிஎம் சரியா இல்லாததுனாலதான் கட்சிகள் தோற்கின்றன அது அந்த ராகுல் காந்தி அவர்களுடைய அதே வழி ஈவிஎம்ல தான் குறை இருக்கு அதனாலதான் நாங்க ஜெயிக்கல கர்நாடகால ஜெயிச்சாங்க ஹிமாச்சல் பிரதேஷ்ல ஜெயிச்சாங்க அப்போ இவிஎம்ல குறை இல்லை ஏன் டிஎம்கே இங்க ஜெயிச்சிச்சு அப்போ இவிஎம்ல குறை இல்லை ஆனா எதிர்க்கட்சியோ பிஜேபியோ ஜெயிச்சுட்டா அது இவிஎம்ல குறை இப்ப அந்த வாக்கு செல்லுபடி ஆகும் அதனால அதுல இருந்து மூவ் ஆயிட்டு அடுத்தது என்ன சொன்னாங்க நீங்க ஈடிய அரசியல் ரீதியா உபயோகிக்கிறீங்க எதிர்க்கட்சியை எப்ப பாரு கொஸ்டின் பண்றீங்க சர்வே பண்றீங்க சர்ச் பண்றீங்க அரஸ்ட் பண்றீங்க கோர்ட்டு கேட்கிறீங்க அப்படின்னா அதையுமே கோர்ட் சுப்ரீம் கோர்ட் மூலமா திருப்பி திருப்பி சொல்றாங்க இல்லைங்க கேஸ் இருக்கு வந்திருக்குது இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன் இருக்கு ஃபண்டிங் ஃபார் டெரர் கே எகேன்ஸ்ட் அ பாடி அது ஃபினான்சியல் ஆக்ஷன் அகைன்ஸ்ட் டெரர் ஃபண்டிங் அவங்க சொல்றாங்க இடி ஆக்சன் எடுத்ததுனாலதான் நிறைய பண்ணவங்களோட சொத்தை அபகரிச்சு லாஃபுல்லி எடுத்துக்கிட்டு அதை ஏலத்தில் விட்டு அதுல இருந்து கடை வாங்கி அவங்களை ஏமாத்தினாங்களோ அந்த பேங்குகளுக்கு திருப்பி போய் சேர்க்கப்பட்டது அது நடக்குதுன்றத உலக அளவில் இன்னைக்கு இந்த மாதிரி ஆக்சன் தான் அது நடக்குது அதெல்லாம் மறைக்கிறதுக்கு இடி ஆக்ஷன் நாங்க சிபிஐ நாங்க இன்கம் டாக்ஸ் வருதுன்னாங்க ஒரு இடத்துல கூட இன்கம் டாக்ஸ் கேஸ் தப்பாகல கோடி கோடியா வச்சிருந்த பணமும் தங்கமும் இன்னும் இல்லாத சொத்தும் என்ன வழியில வருது அதனால அதை கண்டா பிடிக்கல சரி இதெல்லாம் சொன்னாங்க அதுவும் ஆயிடுச்சு இப்போ அதனால அடுத்த ஸ்டேஜ் எஸ்ஐஆரே தப்பு இங்க வரக்கூடாது செய்யக்கூடாது தேசத்துல பதிமூணு தரம் நடந்திருக்கு அந்த எஸ்ஆர பத்தி அப்போ ஒண்ணும் சொல்லல இப்ப சடனா வராங்க அதான் வரப்போரிய தேர்தல்ல தோல்வி நிச்சயம் அதனால இப்போல இருந்து அங்க ராகுல் காந்தி ஹரியானால போய் சொல்றாரு பீகார்ல எலெக்ஷன் ஆனா இவர் ராகுல் காந்தி ஹரியானாவுக்கு போறாரு அங்க போய் சொல்றாரு இல்ல இல்ல இவ்வளவு ஓட் சோரி நடந்திருக்கு ஓட் சோரி நடந்துச்சுன்னா நான் ஒரு உதாரணத்துக்கு எடுத்து கேட்டு கேக்குறேன் ஒரு கேள்வி கிட்டத்தட்ட நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது இருக்காங்க குளத்தூர் தொகுதியில் அதாவது பேரு ஒரே வயசு பட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃபரெண்ட் நம்பர் அதாவது எலக்ட்ரல் நம்பர் ஓட்டர் லிஸ்ட் கார்டு நம்பர் வேற வேற நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது ஓட்டர்ஸ் கோலத்தூர்ல உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு நான் ஏதோ சொல்றேன் பூத் நம்பர் ஒன்னு அஞ்சு ஏழு நூத்தி ரஃபி அப்படிங்கிற மூணு முறை வருது ஒரே அட்ரஸ்ல ஒரே வயசு அவங்க ஃபாதர்ஸ் நேமு ஒன்னே ஆனா அவர்கிட்ட மூணு நம்பர் இருக்கு ஐடி கார்டு மூணு இருக்கு வேற விதமா அதே பேரு அதே அப்பா பேரு அதே அட்ரஸ் அதே மாதிரி ஒரு ரஃப் எஸ்டிமேட் சொல்றது தொள்ளாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு அட்ரஸ் முதலமைச்சர் ஜெயசிவந்த சொல்ல முடியுமா நான் கேக்குறேன் இதெல்லாம் டபுள் வந்துருக்கு இல்லைங்களா இதெல்லாம் நீக்கிறதுக்கான முயற்சி தான் எஸ்ஐஆர் இல்ல இல்ல எங்களுக்கு எஸ்ஐஆர் வேணான்னா இந்த ஓக் ஓட்டு பேக் ஓட்டு மூணு எபிக் நம்பர் ஒரே ஆளுக்கிட்ட இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க ஜெயிச்சீங்களா நீங்க ஓட் ஸ்டோர் பண்ணி தான் ஜெயிச்சீங்களா அந்த சீர்திருத்தம் வேணாமா நான் கேட்கலாம் இல்லைங்களா உங்க புரோட்ட எஸ்ஐஆர் கு அகைன்ஸ்ட்னா உங்க தொகு தொகுதியில இருக்கிற இந்த

மீடியா போய் செக் பண்ணாங்க அப்பவா அதை நம்புவாங்களான்னு பார்ப்போம் முப்பது ஓட்டர் ஐடி ஒரே அட்ரஸ்ல ஹவுஸ் நம்பர் பதினொன்று பூத் நம்பர் எண்பத்தி நாலு அதே மாதிரி அறுபத்தி ரெண்டு ஓட்டர் ஐடி ஒரே வீட்டில் பல ரிலிஜன்ஸ் இருக்காங்க இந்த அறுபத்தி ரெண்டு ஓட்டர் ஐடி இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் என்ன ஜாதி வேணுமோ என்ன மதம் வேணுமோ இருக்காங்க ஹவுஸ் நம்பர் இருபது ஹவுஸ் நம்பர் இருபது நூத்து நூத்தி எண்பத்தி ஏழு அவங்கள வச்சுட்டு தான் ஜெயிச்சீங்களா அது ஓட் சோரியா இல்லையா அடுத்த கேள்வி எண்பது ஓட்டர் ஐடிஸ் அதே மாதிரி மல்டிபிள் ரிலிஜன் பலதரப்பட்ட மதங்கள் ஹவுஸ் நம்பர் பத்து பூத்து நூத்தி நாற்பது அங்கேயும் எண்பது ஓட்டர் ஐடி அந்த ஒரு அட்ரஸ்ல ஒரு வீட்டுல இருக்குது அவங்க ஒவ்வொரு ஜாதி ஒவ்வொரு மதம் ஆக்சுவலா வெரிபிகேஷன் பண்ணப்போ இந்த விஷயத்துல வெரிபிகேஷன் பண்ணப்போ அதே ஓட்டர் வேற வேற அட்ரஸ்ல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அந்த ஓட்டர் வேற வேற அட்ரஸ்ல நியாயமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க ஆனா அந்த ஓட்டு பேர் எல்லாம் இந்த அட்ரஸ்ல இருக்குது இத திருத்தனமா வாழாம மொத்தத்துல பொருத்த மொத்தமா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு மிக்ஸ்டு ஹவுஸ் ஹோல்ட்ஸ் அதாவது ஓட்டர்கள் பலத்தூர்ல இருக்காங்க ஆக்சுவலா அவங்க ஒத்தர் ஒதர் சம்பந்தமே இல்ல அவங்க அள்ள எல்லாரையும் குப்பையில அள்ளி போடுற மாதிரி அள்ளி போட்டு அந்த ஒரு அட்ரஸ்ல போட்டிருக்காங்க சோ இப்படியாக மிக்ஸ் பண்ணப்பட்ட அந்த ஒரு தொகுதியை நான் எடுத்துட்டு சொல்றேன் இவ்வளவு அனாமலிஸ் இருக்கு இவ்வளவு டூப்ளிகேஷன் இருக்கு இவ்வளவு நம்மளுக்கே புரியுது ஏதாவது கட்பாடு ஹிந்தியில கட்பாடு இவ்வளவு ஏதோ கொளறுபடி இருக்கு அப்படி ஸோ இதை சீர்திருத்தம் பண்ணணுமா வேணாமா